இங்கு உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் நான் வந்து இருக்கும் போது நீ எதை பற்றி அங்கு வருந்துகிறாய்? உன் மகிழ்ச்சியை நான் பிரதானமாக வைத்து கொண்டு தான் உன் செயலை உனக்கு பதிலாக செய்து முடிக்க வந்திருக்கின்றேன். ஆடுவோரெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். உனக்கு கெடுதல் நினைத்தவர்கள் நாட்டம் அடங்கப் போகும் நேரம் வந்துவிட்டது. இந்த சாயப்பன் யார் என்பதை நிரூபித்து காட்டும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். உன்னோடு நான் இருக்கின்றேனா இல்லையா என்ற என் சந்தேகம் எழுந்து கொண்டே இருந்தது. ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான பாதையை தேர்ந்தெடுக்க இந்த சாய் தேவன் வந்து இருக்கின்றேன். உனக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நீ பாதித்து கொண்டுதான் இருக்கின்றாய். அந்த பாதகமான நிலையை இப்போது சாதகமாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதை நீ எதை நினைத்தும் வருந்தாதே. என் தங்கமே, நீ சிலரோ உன்னை மனதை சிதைக்கிறேன் என்ற பெயரில் சொல்லாலும் செயலாலும் எண்ணத்தாலும் உன்னை வெற்றி பெற முடியாமல் அங்கு தடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வார்த்தைகள் எல்லாம் நீ முதலில் பயனற்றவை என்பதை எப்பொழுது உணர்ந்து கொள்கிறாயோ அப்போதுதான் உன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியும். விடை தெரியாத சில விஷயத்தை நினைத்து நீயே மனதில் பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, கையில் ஏந்தி கொண்டே சந்தேகத்தோடு இருக்கின்றாய். இதற்கு விடை கிடைக்குமா பதில் கிடைக்குமா என்றெல்லாம் நினைக்காதே. உனக்கானதே இருக்கும். உனக்கானதாக நான் இருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வெற்றியும் உன்வசமாகத்தான் மாறப்போகிறது. நினைத்து வருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. கடந்து வந்த பாதை எல்லாம் முடிந்து விட்டது. அப்படியே கடந்து விட்டு போகட்டும் என்று நீ உனக்கான வாழ்க்கையை நிகழ்த்தி கொண்டே இரு. தொடர்ந்து முன்னேறி கொண்டே வா. படிகளை ஏறிக்கொண்டு இருக்கின்றேன். எங்கே அப்பா முன்னேறுவது? அங்கு எண்ணெய் ஊற்றுவதற்கென்றே சிலர் காத்து கொண்டு இருக்கின்றார்களே, அதில் சறுக்கல்களும் வழுக்கல்களும் மட்டும்தானே எனக்கு காத்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் மகிழ்ச்சியை தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சியை பற்றி நான் கவனிக்காமல் இருப்பேனா? அந்த மாயை வலையை பின்னிக் கொண்டது நீதான். ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? உன் வெற்றியை நான் தரும்போது திரும்ப திரும்ப அந்த விஷயத்தில் அப்படி நடந்து விடுமோ இப்படி நடந்து விடுமோ என்று எண்ணிக்கொள்வதை விட மற்றவர்கள் சொல்லும் அந்த மாயை வார்த்தைக்கு மயங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அவர்கள் உனக்கு நல்லதை சொன்னாலும் அதில் சிந்தித்து செயல்படும். உன்னை புகழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நீ உன் புகழ்ச்சியை தலைக்கு ஏற்றுக்கொள்ளாதே.
எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நான் உனக்கான விஷயத்தை தரும்போது நிச்சயம் எது உண்மை எது போலி என்று உனக்கு புரியும். போலியான முகங்களை பார்த்து நீ கடந்து வந்ததெல்லாம் போதும். என் தங்கமே, உன் உறவு கொண்ட உன் மூச்சான ஒருவரை மட்டும்தான் நீ இனி உன்னருகில் வைப்பதற்கு தகுதியுடையவராக இருக்கப் போகிறாய். வெற்றியின் பக்கம் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் அழுது கொண்டே இருக்க வேண்டாம். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று எண்ணாதே. உனக்கு வேண்டியதை நான் தருகின்றேன். யாரும் யாருடைய விஷயத்தில் எல்லாம் அங்கு தலையிட்டு கொள்ள மாட்டார்கள். ஆனால் உன்னுடைய விஷயத்திலும் இடைஞ்சல்களுக்கும் ஏற்படுத்துவதற்கு மட்டும் எங்கிருந்து கிளம்பி வருகிறார்கள் என்றே தெரியவில்லை. என் நேரமோ கிரகமோ என்று புரியவில்லை. அத்தனை கேள்விகளுக்கும் விடை தெரியாமல் நீ கண் விழித்து காத்திருக்கின்றாய். இதோ நீ விரும்பிய தோற்றத்தில் உன் கண் முன்னே உனக்கான உதவி செய்வதற்கு இந்த சாயப்பன் உதவி செய்ய நான் வந்திருக்கிறேன். நீ யாரை பற்றியும் எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இப்பொழுது உன் மனதில் என்ன எண்ணத்தை அலைபாய செய்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? நான் விரும்பாமல் எனக்கான ஒன்று என்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் நான் விரும்பியதோ என்னை விட்டு கடந்து விட்டதோ என்று நீ நினைக்கின்றாய். உன் கண்ணீரை துடைக்க யாருமே இல்லையே என்று உன் மனதிற்குள் பதற்றத்தோடு இருக்கின்றாய். அடுத்தது என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று நொடிக்கு நொடி எதிர்பார்ப்புகளை எதிர்பா எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதில் உனக்கு மகிழ்ச்சி தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் அடுத்தடுத்த நிமிடத்தை திக் திக் நிமிடமாக நீ மாற்றிக்கொள்ளாதே. உனக்குள் தேவையற்ற பாரங்களை நீ சுமப்பதனால்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் கண்முன்னே உனக்கான உதவியை செய்யத்தான் நான் போகிறேன். இதனால் வரையும் என் லீலைகளை கண்டும் கேட்டும் படித்தும் தானே நீ ஆரம்பித்து இருக்கின்றாய். இனி அதை நீ அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் நெருங்கிவிட்டாய். என் தங்கமே, நீ படும் துன்பத்தை பார்த்து கடந்து வரும் இந்த கடினமான பாதையை பார்த்து நான் உன் கண்ணீரை துடைக்க வரவில்லையோ என்று நீ நினைக்க வேண்டாம். நீ இருக்கும் திசையை நோக்கித்தான் இந்த அப்பனானவன் வந்து கொண்டு இருக்கின்றேன். மனம் வருந்தாதே என் தங்கமே. நான் தேர்ந்தெடுத்த என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உன்னை எங்கனம் கைவிடுவேன்? நீயோ நினைத்து கொண்டு இருந்தாய் இந்த அப்பனை தேடி நாம் தாம் சென்று கொண்டோம் என்று. இல்லை, என் பிள்ளைகள் படும் கஷ்டத்தை பார்த்தும் கண்ணீரை பார்த்தும் தான் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். யாரோ ஒருவருக்காக உன்னை நிராகரித்தவர்களை பற்றியும் யாரோ ஒருவருக்காக உன்னை ஒதுக்கியவர்களை பற்றியுமே நீ கவலை கொள்ள வேண்டாம். உனக்கான உதவியை செய்து தருவதற்கு இந்த அப்பனே நேரடியாக களத்தில் இறங்கும்போது மற்றவர்கள் சொல்லும் எதிர்மறை வார்த்தைகளைக் கண்டு நீ பயந்து விடாதே. உன்னை எப்படியாவது அச்சப்பட வைக்க வேண்டும், உன்னை எப்படியாவது பயப்பட வைக்க வேண்டும், நீ எதிர்பார்த்த அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடாது என்றெல்லாம் உன்னை அங்கு பல பேரும் பல்வேறு நிலைகளில் அங்கு காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அத்தனை காயங்களுக்கும் நடுவினிலே நீ எப்படி ஜெயித்து வீறு கொண்டு எழப்போகிறாய் என்று இந்த சாயப்பனை தவிர வேறு யாராலும் சொல்லிக் கொள்ள முடியாது. நான் தீர்மானித்தது தீர்மானித்ததுதான். என் வாக்கிலிருந்து இங்கு பின்வாங்கப் போவதே கிடையாது. உனக்கான செயலை கண்டு மற்றவர்களை அஞ்சி நடுங்கும் வகையில்தான் உன் வெற்றியின் பாதையை நான் தீர்மானித்திருக்கின்றேன். நானே உனக்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டத்தை தீட்டி அந்த செயல் வடிவத்தை உன் கையிலே நேரடியாக கொடுக்க வந்து இருக்கும்போது உன் துன்பங்களை பார்த்து எல்லாம் பயந்து கொண்டு இருக்காதே. துன்பங்களும் கஷ்டங்களும் வரத்தான் செய்யும், அது எல்லாம் சகஜம்தான். அதையெல்லாம் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்கு நான் இருக்கும்போது நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? எனது இந்த வார்த்தைகளை மதித்து நீ கேட்கும்போது உனக்கான செயலை செய்யாமல் நான் விட்டு விடுவேனாம்? என் பிள்ளையே, இப்பொழுது என் செல்ல பிள்ளைகளிடம் யார் என்ன சொன்னாலும் அத்தனை புலம்பல்களிடம் என்னிடம் வந்து புலம்பல் செய்துவிடு என்று தான் சொல்கிறேன். நீ வலிகளோடு தான் அங்கு போராடி கொண்டு இருக்கின்றாய். உன் உள்ளத்தோடு தான் உன் செயலை செய்து கொண்டு இருக்கின்றாய். மனமுந்து செய்யும் எந்த செயலும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. அப்படி என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியையும் உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த போராட்டத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவன் வந்து இருக்கும் போது நீ எதற்கும் மனமருந்த வேண்டாம். எண்ணி எண்ணி செய்வதற்கு இங்கு ஒன்றுமே இல்லைதானே. ஏனென்றால் நீ தேவையில்லாத அச்சத்தை வளர்த்து கொள்ளாதே என்று தான் சொல்கிறேன். சோர்வான நேரத்தில் என்ன நினைக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறுகின்றது. அதனால் எந்த ஒரு கடினமான பாதையாக இருந்தாலும், மலை மீது ஏறினாலும் சரி, உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. கொஞ்சம் கொஞ்சமாக உன் லட்சியத்திலிருந்து நீ முன்னேறி கொண்டே இரு. எப்போதெல்லாம் உன்னை அங்கு இழந்து விட்டாய் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் இந்த சாய்தேவன் முன் அமைதியாக உட்கார்ந்து மௌனத்தை கடைபிடி. என் நாமத்தை ஜெபித்து கொண்டே இரு. ஓம் சாய் தேவா சாய் தேவா என்று என்னை அழைத்து கொண்டே இரு. நீ கண்மூடி முழிக்கும் அந்த தருணத்திலே உனக்கான விஷயத்தில் உன் கண் முன்னே கொண்டு வந்து உனக்கான பாதையை நான் தரத்தான் போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை நீ பகிர்ந்து கொண்டே இரு. அதை நினைவுகளை மட்டுமே மனதில் பசுமையாக வைத்து கொண்டு இரு. சோகமான நிலையிலும் அந்த நல்ல நிலைமையை எப்பொழுது நீ கையில் எடுக்கின்றாயோ அதுதான் உனக்கானதாக மாறப்போகிறது. என் வாழ்க்கையை வாழ முடியும் என்று எண்ணிய நீ இனி யாருமே உனக்கானதாக உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் மன தைரியத்தையும் மன வலிமையும் நான் உனக்கு தந்திருக்கின்றேன். தைரியமாக உன் முடிவை செயல்படு. துணிந்து செயல்படுகின்ற எந்த காரியத்திலும் உன் சாய் தேவன் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னையே நீ உனக்கான பாதையில் தேர்ந்தெடுத்து கொள்ளும் போது நீ எதற்காக தங்கமே அங்கு மன மற்றவர்களை பார்த்து அழுது கொண்டு இருக்கின்றாய்? எந்த காரணம் கொண்டும் எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காதே. உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று யாரை பற்றியும் நினைக்காதே. உன்னை பற்றி உன்னை தவிர இங்கு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை நீ உணர்ந்து கொள். யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற சூழ்நிலை தானே அறிவித்து கொண்டே இருக்கும். உன் சூழ்நிலையை கணிப்பதற்கு இங்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. உன் வருத்தத்தை போக்க இந்த அப்பன் நான் வந்து இருக்கும் போது இனி நடக்கப் போவதும் நடப்பதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டதுதான் உனக்கு வெற்றி என்று மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைத்தது தான் பலிக்கப் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.